வேலன் சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வீசியம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். வேலன் மாறு வேஷத்தில் மாசா வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க மண்டபத்துக்குள்ளே. நம்ம ரஞ்சித்துக்கு வந்து சந்தேகம் வருது. என்னடா அது, இந்த கல்யாணத்தில் இவர் யார், என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே இருக்காங்க. வேலனோட நடவடிக்கையெல்லாம் வந்து பார்க்குறாங்க. ஆனால் அது வேலனுங்கிற விஷயம் வந்து நம்ம ரஞ்சித்துக்கு வந்து சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. யோசிச்சுட்டே இருக்காங்க. அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து, வேலா உன் மேலே யாருக்கும் எந்த விதத்துலையும் சந்தேகம் வராத அளவுக்கு பார்த்துக்கங்கிற மாதிரி அங்கே இருக்கிற நாலஞ்சு பேர் வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. என் மேலே யாருக்கும் சந்தேகம் வர மாதிரி இருந்துச்சுன்னா நீ என்ன பண்ணுறனா அவங்கள என் கிட்டக்கே வந்து வரக்கூடாது சரியா அப்படின்னு சொன்னோன்னே ரஞ்சித் மாட்டக்கும் வேக வேகமாக வராங்க. சார் நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சிருக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ஒரு ஊர் பேர் வந்து சொல்கிறாங்க. சரி நீங்கள் அங்கேருந்து வந்திருக்கீங்க, ஓகே, அங்கே என்னென்னலாம் இருக்குது சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, மிஸ்டர் அவர் சாப்பிட்டுட்டு இருக்காருல்ல, சாப்பிட்றப்ப டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன நீங்கள் இப்படியெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் அந்த ஊர்லேருந்து தான் வந்திருக்கீங்கன்னா அங்கே என்னென்னலாம் இருக்குது அதை தெரிஞ்சுக்கணுன்னு ஆசைப்பட்றேன், இதில் என்ன இருக்குது, நீங்கள் அந்த ஊரில் எந்த வீட்டில் தங்கியிருக்கீங்க, நானும் ஆல்ரெடி ஏகப்பட்ட இடத்துக்கெல்லாம் போயிருக்கேன் நீங்கள் சொன்ன ஊருக்கு, அப்படி இருக்கும்போது நீங்கள் சொல்லுங்கள் தாத்தா அப்படின்னு சொல்லி வேலனாக தான் இருப்பாங்கன்னு சொல்லி சந்தேகப்பட்டு தான் ரஞ்சித் வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா பார்க்கறதுக்கு ஆக்டிவிட்டீஸ்லாம் வேலன் என்ன செய்வாங்களோ அதே போல தான் இவங்களுக்கு வந்து தெரியுது நம்ம ரஞ்சித்துக்கு. அதுவா தம்பி அப்படின்னு சொல்லி பேச்ச ஆரம்பிக்கும் போது, எங்கள் பாஸ் தான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்காருல்ல, தேவையில்லாமல் பேசாதீங்க, சரிங்க நீங்கள் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணுறேன்னு இவன் போக மாட்டான் போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது குமரன் வந்து யோசிக்கிறாங்க. தம்பி பார்த்து சமாளி தம்பி, இல்லாட்டி பிரச்சனையாயிட போகுது அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக ஏன்டா இவர்கிட்டலாம் வந்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் அமைதியாக இருடா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து குமரேசன் வந்து கேட்குறப்ப, அப்பா எனக்கு தெரியும்ப்பா என்ன கேட்குறோம் ஏது கேட்குறோன்னு, நீ கொஞ்சம் அமைதியாக இரு. சரி தம்பி நான் உனக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன், அந்த ஊரில் இது அதெல்லாம் இருக்குங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. ஓகேங்க நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு, அங்கே உங்களோட இடம் எங்கே இருக்குது, அதாவது அந்த இடத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இருக்குப்பா அப்படின்னு சொல்லும்போது, பதினஞ்சு கிலோமீட்டரா, என்னங்க குறுக்கு சந்துங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கீங்க, கரெக்டாக அட்ரஸ் வந்து சொல்ல மாட்டீங்களா, நீங்கள் முதல்ல என் ஊருக்கு வாங்க தம்பி, வந்துட்டு என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள், பெரிய விருந்தே என்னோடய பண்ணையில் வந்து வச்சுருவோம் சரிங்களா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சூப்பராக வந்து பேசி சமாளிக்கிறாங்க.
எங்கள் பாஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு வேலன் மாட்டுக்கு கூட்டிகிட்டு அப்படியே நாலஞ்சு பேர் வந்து போகிறாங்க. ஓ அப்படியா, எந்த ஊருன்னு சொல்ல மாட்டேங்கிறான், அங்கே என்ன இருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறான், கேட்டால் வந்து குறுக்கு சந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது அப்படி இப்படிங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறானா. ஓகே, நீ யார் எப்பேற்பட்டவங்கிற விஷயத்தை வந்து எல்லார்ட்டையும் சொல்வேன்னு சொல்லிட்டு வேதநாயகி முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்னடா ஆச்சு, அந்த தாத்தான்னு ஒருத்தர் வந்திருக்காருல்ல, ஆமாம் அவர் உண்மையிலேயே நமக்கு சொந்தக்காரங்களா, என்ன அவங்க இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அதை பார்த்தா எனக்கு என்னமோ வேற ஏதோ பிரச்சனை நடக்கிற மாதிரி தெரியுது, அவங்க மூலியமாக தான் பிரச்சனை நடக்குமோன்னு சந்தேகமாக இருக்குது. டேய் வந்திருக்கிறது நம்ம நெருங்கின சொந்தக்காரங்க, அப்படி இருக்கும்போது அவங்களால எந்த பிரச்சனையும் வராது. அம்மா ஒரு வேளை வந்திருக்கிறது அது வேலனா இருந்தால் என்ன பண்ணுவ? வேலனா அந்த கெட்டப்பில் வருவான்னு நினைக்கிறியா? மேபி வந்தானா என்ன பண்ணுவேங்கிற மாதிரி கேட்குறாங்க. இதை கேட்டோன்னு வந்து அவங்களுக்கு ஒன்றுமே புரியல, அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. என்னடா அது அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சரி நானும் எதுக்கும் பார்க்குறேன்னு சொல்லி வா அந்த தாத்தாவை பார்ப்போம்னு சொல்லி இன்னொரு வாட்டி அவங்கள பார்க்கறதுக்காக வந்து வேதநாயகி வந்து போகிறாங்க. பாத்தியாப்பா, முதல்ல என் பையன் வந்து விசாரித்தான், இப்போ என் பொண்டாட்டி வேற வந்திருக்கா, நீ தான் கொஞ்சம் உஷாராக வந்து இருக்கணும், மாட்டிக்கிட்டேன்னா அப்புறம் பிரச்சனை ஆகிடும். நான் பார்த்துக்கிறேன் அங்கிள், நான் வந்ததுக்கான காரணமே கார்த்திகாவும் நம்ம ஆனந்திக்காவும் மட்டும்தான், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம வேலன் அவங்கள எப்படி சுத்த விடணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லும்போது என்னங்க எப்படி இருக்கீங்கங்கிற மாதிரி வேதநாயகி வந்து பேச்ச ஆரம்பிக்கும்போது ஆமாங்க நம்மெல்லாம் வந்து ஒத்துமையாக தானே இருந்தோம்னு சொல்லி ஆரம்ப கட்டத்தில் நடந்த விஷயத்தெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா சொல்கிறாங்க. இனிமேட்டு நம்ம இங்கே இருந்தால் தம்பிக்கிட்ட எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லிட்டா என்ன பண்ணுறது? சரிப்பா இவங்கெல்லாம் வந்து வேலன்லாம் கிடையாது, இவா இங்கேருந்து போகலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. அம்மா அது வேலன்தாம்மா, ஏம்மா நம்ப மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லும்போது ஏய் ஆரம்ப காலத்துலேருந்து எல்லாமே நடந்ததெல்லாம் கரெக்டாக சொல்லிகிட்டு இருக்காரு, வேலனுக்கும் சுற்றி இருக்கிறவங்களுக்கெல்லாம் எதுவும் தெரியாது, ஜானகி சொல்லியிருந்தா ஜானகிக்கு கூட தெரியாதெல்லாம் வந்து இவர் வந்து சொல்கிறாருப்பா, அதனால் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா வேணா நீ ஏமாற்றலாம், ஆனால் என்னை ஏமாற்ற முடியாது வேலாங்கிற மாதிரி நம்ம ரஞ்சித் வந்து யோசிக்கிறாங்க. இதெல்லாம் சொன்னது வேறு யாரும் இல்லை, அவங்களோட ஹஸ்பண்ட் குமரன் இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எப்படியோ நீங்கள் சொன்னதுனால தப்பிச்சேன், இல்லாட்டி அடுத்தது ஏதாவது பிரச்சனை வந்துட போகுது, இன்னமும் எவ்வளோ நேரத்துக்கு வந்து அம்மாவையும் பையனையும் சமாளிக்க முடியும்னு எனக்கு த சத்தியமாக தெரியல. நீ வந்த காரியத்தை வந்து நல்லபடியாக ஆனந்திக்கும் நம்ம கார்த்திக்கும் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நல்லபடியாக வந்து செஞ்சு முடிப்பா, அதுக்காக தானே வந்திருக்க, அவங்க ரெண்டு பேர் வாழ்க்கையிலையும் நல்லது நடக்கணும்னு. ஆமாம் நான் பார்த்துக்கிறேன், நிச்சயம் நான் நினச்ச காரியத்தை சாதிக்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி வேலன் வந்து யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.